திருவள்ளூர் மாவட்டம் ஆதிதிராவிடர் பள்ளியில் பழுதடைந்த கட்டிடங்கள் இடிக்கப்பட்டு புதிய கட்டிடங்கள் கட்டப்பட்டு வருவதாக ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். செவ்வாப்பேட்டை, மோரே ஆகிய பகுதிகளில் உள்ள அரசு ஆதிதிராவிடர் பள்ளிகளில் ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், பழுதடைந்த பள்ளி கட்டிடங்கள் இடிக்கப்பட்டு மாணவர்களுக்காக புதிய கட்டிடங்கள் கட்டப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்துள்ளார். மேலும் ஆதிதிராவிட தங்கும் விடுதியில் மாணவர்களின் எண்ணிக்கை குறைந்து வருவதால் அவை கல்லூரி மாணவர்களுக்கான விடுதியாக மாற்றப்பட்டு வருவதாகவும் அவர் கூறியுள்ளார்.
வந்து இந்த ப்ரைமரி ஸ்கூலுக்கும் சரி, அந்த பக்கம் இருக்க ஆறு கிளாஸ் ரூமும் சரி, கொஞ்சம் சீக்கிரம் முடிக்க சொல்லியிருக்கோம். ஸோ இப்போ இடையில வந்து உங்களுக்கு மழை பெஞ்சிச்சுன்னா அந்த சேஃப்டியாக நாங்கள் என்ன பண்ணணுமோ அது பண்ணுவோம். இப்போ கொஞ்சம் மழைக்காலம் ஸ்டார்ட் பண்ணாதனால வெளியே உட்காந்து கொஞ்சம் ஃப்ரீயாக, ஏன்னா கிளாஸ் ரூம்லேயே காலையிலேருந்து உட்காந்துருக்காங்க. ஸோ ஈவினிங் வந்து ஃபைவ் தேர்ட்டி வரைக்கும் ஸ்பெஷல் கிளாஸ் மாதிரி வச்சு எக்ஸாம் எழுதுறதுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கட்டும்ன்ட்டு வெளியே உட்கார.